ஒரு ஏழை மனிதன் சுத்தி செதுக்கோல் மட்டும் வைத்து இருபத்திரண்டு ஆண்டுகள் உழைத்து மலையை உடைத்தான் என்றால் நம்புவீர்களா? இது கற்பனை இல்லை. உண்மையான கதை. பீகார் மாநிலம் கயா மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமம். அங்கே வாழ்ந்தார் தஷ்ரத் மாஞ்சி, ஒரு ஏழை தொழிலாளி. கிராம மக்கள் மலையின் பின்னால் சிக்கியிருந்தார்கள். மருத்துவமனை, பள்ளி, வேலை எல்லாம் தூரம். மலையை கடக்காமல் எதுவும் சாத்தியமில்லை.
ஒருநாள் மனைவி நோயுற்றார். மருத்துவமனைக்கு செல்ல அறுபது கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியது. சரியான சிகிச்சை இல்லாமல் அவள் உயிரிழந்துவிட்டாள். அந்த வேதனை மாஞ்சியின் மனதை சிதைத்தது. அப்போதே அவர் முடிவு செய்தார், இந்த மலையை உடைக்காமல் நான் உயிரோடிருக்க மாட்டேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது இல் ஒரு சுத்தி, ஒரு செதுக்கோல் மட்டும் கொண்டு அவர் மலையை உடைக்கத் தொடங்கினார். பகலில் கூலி வேலை. இரவில் மலை செதுக்குதல். மக்கள் கேலி செய்தார்கள், ஒருவன் சுத்தியால மலை உடைக்க முடியுமா? என்று. ஆனால் அவர் விடாமுயற்சியுடன் இருபத்திரண்டு ஆண்டுகள் உழைத்தார். இருபத்திரண்டு ஆண்டுகள் கழித்து அசாத்தியம் சாத்தியமாகியது. நூற்று பத்து மீட்டர் நீளமும் ஒன்பது மீட்டர் அகலமும் ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் கொண்ட சாலை மலையின் நடுவே பிறந்தது. இப்போது அறுபது கிலோமீட்டர்க்குப் பதிலாக ஒன்பது கிலோமீட்டர் மட்டும் போதும். அந்த நாளிலிருந்து தஷ்ரத் மாஞ்சி மலை மனிதன் என்று அழைக்கப்பட்டார். இந்திய அரசாங்கம் அவரை பாராட்டியது. ஒரு மனிதனின் அன்பும் உறுதியும் உலகையே மாற்ற முடியும் என்பதற்கான சான்று அவர். உண்மையான அன்பும் உறுதியும் இருந்தால் மலையை கூட நகர்த்த முடியும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்ய மறக்காதீர்கள்.